வெயிலில் சிறிது நேரம் இருந்துவிட்டு நிழலுக்கு வரும்போது கண்கள் இருட்டுவது ஏன் அப்படிங்கிறத பற்றி இந்த பகுதியில் பார்க்குறோம். நம் உடலின் எண்ணற்ற வியக்கத்தக்க விடயங்களில் கண்களும் அவற்றால் பார்க்கக்கூடிய திறனும் ஒன்று. உண்மையில் கண்கள் அதற்கு மேலே நுணுக்கமான பணிகளை செய்கின்றன. ஒளி அலைகளாகத்தான் பரவுகிறது என்று நமக்கு தெரியும். அதாவது ஒளி என்பது லைட், அதை பற்றி சொல்கிறேன். கண்ணில் கருவிழி என்று நாம் அழைக்கும் பகுதி உண்மையில் நிறமற்ற கார்னியா என்பதாகும். அதற்கு உட்புறம் ஐரிஸ் எனும் மெல்லிய சதைதான் கருப்பாக இருக்கும். அதன் நிறம்தான் வெளியே கருவிழியாக நமக்கு தெரிகிறது. அந்த ஐரிஸ் என்பது நடுவில் ஒரு துளையுடனும் சுருங்கி விரியும் தன்மையுடனும் இருக்கும். அந்த துளைதான் பப்பில், அதாவது பாவை ஆகும். அதை ஒட்டி லென்ஸு இருக்கும். பாவை வழியாக உள்ளே செல்லும் ஒளி அலைகள் லென்ஸின் வழியாக ஒளி விலகல் அல்லது ஒளி பிரிதல் அடைந்து கண்ணின் கடைசி பாகமான விழித்திரையில், அதாவது ரெட்டினாவில் விழுகின்றன. அங்கிருக்கும் நரம்புகள் அந்த விளைவை மூளைக்கு தெரிவிக்க மூளை அதை உணர்கிறது. நாம் பார்க்கும் விடயம் என்னவென்று நமக்கு தெரிகிறது. இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். வெயிலில் அதிக வெளிச்சம் இருக்கும்போது அதிக ஒளி அலைகள் வரும். அவ்வாறு அதிகமாக வரும்போது ஐரிசு விரிந்து பாவையை சுருங்க வைக்கும். நிழலுக்கு அல்லது வெளிச்சம் குறைவான பகுதிக்கு வரும்போது ஐரிசு சுருங்கி பாவையை விரிய வைக்கும். இவ்வாறு கண்ணுக்குள் செல்லும் ஒளியின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும். திடீரென்று வெளிச்சத்திலிருந்து இருட்டிற்கோ வெளியிலிருந்து நிழலுக்கோ வரும் பொழுது ஐரிசு விரிய எடுத்துக்கொள்ளும் அந்த ஒரு கணம் ஒளி போதாததால் லேசாக இருட்டும். அவ்வளவுதான் நண்பர்களே. இப்போது புரிகிறதா? வெயிலில் சிறிது நேரம் இருந்து விட்டு நிழலுக்கு வரும்போது கண்கள் இருட்டுவது எதனால் என்பது? நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.